எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது Tortoise Turtle ரெண்டுமே ஒன்றுன்னு நினச்சிட்டு இருக்கிறவங்க நம்ம கமெண்ட் செக்ஷனில் மென்ஷன் பண்ணுங்க. Tortoise Turtle ரெண்டுமே ஒன்றுன்னு நினச்சிட்டு இருக்கிறவங்க நம்ம வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் வந்து உங்களுக்கு ஒரு கிளாரிட்டி கிடைக்கும். ஆமை கடலாமை ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்குது. அது என்னன்னு இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்கலாம். எல்லாருக்கும் தோணுற என்ன என்னன்னா, ஆமை கடலாமை ரெண்டுமே ஒன்று தான், ஆனால் வேற வேற இடத்துல வாழுது அப்படின்னு நினச்சிட்டு இருக்கோம். ஆனால் ஆமைக்கும் கடலாமைக்கும் நிறைய வித்தியாசங்கள் இருக்கு. ஆமை பொதுவாகவே நிலத்துல வாழ்றது, அதை நம்ம நார்மலாகவே நிலத்துல பார்க்கலாம். ஆனால் கடலாமைங்கிறது நீர்நிலைகளில் மட்டும்தான் நம்ம பார்க்க முடியும். அதை நம்ம நிலத்துல அதிகமாக பார்க்கவே முடியாது. அது பெரும்பாலும் கடல்ல மட்டும்தான் வாழ்ற விலங்கு. ஆமைக்கு நார்மலாக கால் இருக்கிற மாதிரி நடக்கிறதுக்கு உதவியாக இருக்கிற மாதிரி கால்கள் இருக்கும். ஆனால் கடலாமைக்கு அதோட கால்கள் வந்து படகு மாதிரி இருக்கும். அது கடல்ல நீந்துறதுக்கு ஏதுவாக இருக்கும். நிலத்துல வாழ்கிற ஆமைகளுக்கு உணவை வந்து செடி காய்கறிகளை மட்டும்தான் உண்ணும். ஆனால் கடல்ல வாழ்கிற ஆமைகள் வந்து நண்டு பல வகை மீன்களை வந்து சாப்பிடும். வாழ்நாளை பொறுத்தவரை ரெண்டு ஆமைகளும் நீண்ட நாட்கள் வாழும். அதிகமாக நூற்றம்பது வருஷம் வரைக்கும் கூட வாழும். ஸோ டார்டாய்ஸ்னா என்ன, டர்ட்டில்னா என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டீங்கல்ல. டார்டாய்ஸ்னா நிலத்துல வாழ்கிற ஆமை, டர்ட்டில்னா கடல்ல வாழ்கிற ஆமை. இனிமே ஆமை கடலாமை ரெண்டுத்துக்கும் வித்தியாசம் என்னன்னு கேட்டால் உங்களால் துல்லியமாக சொல்ல முடியும்னா நம்ம கமெண்ட் செக்ஷனில் மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோ நிஜமாவே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா ஒரு லைக் பட்டனை தட்டி விட்ருங்க. அப்படியே கமெண்ட் செக்ஷனில் ஏதாச்சும் ஃபீட்பேக் இருந்தால் எனக்கு சொல்லுங்கள். மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இதை ஷேர் பண்ணுங்கள். இனிமேல் Tortoise Turtleனா குழப்பமாகாதீங்க. தெளிவாக யார் கேட்டாலுமே டார்டாய்ஸ்னால் இதுதான், Turtleனா இதுதான் சொல்லிட்டு உங்களால் தெளிவாக எல்லாருக்கும் விளக்கம் கொடுக்க முடியும். இதே மாதிரி எந்த விஷயத்தை பற்றி பேசலாம்னு சொல்லிட்டு நம்ம கமெண்ட் செக்ஷனில் மென்ஷன் பண்ணுங்கள். நல்லதை பேசுவோம், உண்மையை பேசுவோம். நன்றி.